அது என்னது இது? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். மாசம் மாசம் உங்க மாமா கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வந்த அன்னைக்கெல்லாம் அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறியே.
இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கேன். இடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கேன்டி.
எத
நம்ம வீட்டு பூஜை அறையில புதையல் இருக்குன்னு கோடாங்கி சொன்னாண்டி. அதுவும் இன்னைக்குன்னு நாள் குறிச்சு கொடுத்துருக்கான்.
புதையலா?
பின்ன என்ன துவையலா?
விளையாடாதீங்க, நிஜமாவா சொன்னா?
ஆமாண்டி, நம்ம வீட்டு ஈசானி மூலையில புதையல் இருக்குன்னு கோடாங்கி அடிச்சு சொன்னான்.
ஐயோ ஐயோ, நான் போய் சாமியை வேண்டிட்டு வந்துடுறேன். சாமி, ஆண்டவனே, தாயே, இன்னைக்கு ஈசான மூலையில புதையல் தோண்ட போறோம். தோண்ட தோண்ட பொன்னா வரணும், மணியா வரணும், வந்துகிட்டே இருக்கணும். ஆத்தா, தாயே, என்னங்க இங்க பாருங்களே, ஆத்தா பூவை போட்டிருக்கா, நல்ல சகுனத்தை காட்டி இருக்கா. சீக்கிரம் வாங்க, வந்து ஆரம்பிங்க. வெட்டு, குனிஞ்சு வெட்டுறா, கொஞ்சமா தின்னா தானே.
ஐ, என்னங்க இது வெத்தலை வருது?
ஆத்தா அடுத்தடுத்து நல்ல சகுனமா குடுக்கறாங்க.
குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுட்டு குடுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல குழிய தோண்டிட்டு குடுக்குது. ஏய் பிஞ்ச தலையா தோன்றா.
கிடைக்கிற புதையல்ல ஏன் பங்கு அவ்வளவு? முதல்ல அதை சொல்லுங்க.
10 வருஷமா என் வீட்டுல உட்கார்ந்து தின்னு உன் பல்லே வெளியே வந்துருச்சு. இதுக்கே நீ 10 இடத்துல புதையில குழி தோண்டணும்.
இவனை கூப்பிடாதீங்கன்னு நான் அப்பவே சொன்னேன்.
இந்த நாய நாயகரி கூப்பிட்டேன், அதான் வந்து உட்கார்ந்து இருக்குது.
இப்ப நீ தோண்டல, உன் கண்ணை நான் தோண்டிடுவேன்.
இதான் தோண்டு.
தோன்றா.
ஐயா, என்னங்க இது தேங்காய் பழம் வருது?
என்னது இப்ப உடைச்சு வச்ச மாதிரி இருக்கு?
எடுத்துட்டு போய் சட்னி அரை போடி. அறிவு கெட்டவள. முதல்ல வெத்தலை பாக்கு, இப்ப தேங்காய் பழம். ஐயோ, என்னமோ என் கைக்கு பெருசா சிக்க போகுது.
மண்ணை தோண்டுங்க, மண்ணை தோண்டுங்க. என்ன?
அடியே, என்னமோ வசமா சிக்கிருச்சு.
அப்படியா?
என்ன அடியே, இப்ப ஊர்லயே எங்க மாமன் தானே பெரிய பண்ண. உள்ள இருக்கிறத வெளியே எடுத்த அவரை விட நான் தான் பெரிய பண்ண.
ஐயோ, புதையல் எடுத்தவொடனே மொத்த காரியமா என் இடுப்புக்கு ஒரு பெரிய வட்டியானும்.
என்ன வண்டி சக்கரத்தளவு கைய காட்டுற?
எனக்கு தங்க செய்யணும்.
அந்த பிஞ்ச செருப்போட ஒரே அப்ப அப்பிடுறேன்.
அவனை விடுங்க, நீங்க இழுங்க. சாமி சாமி சாமிநாதன்னே, பக்கத்து வீட்டு சாமிநாதன்னே.
அறிவுகிட்ட முண்டாங்களா? நான் பாட்டுக்க சிவனேன்னு என் வீட்டு பூஜை அறையில கீழே விழுந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க பாட்டுக்கு செவுத்த தோண்டி என்னை இங்க இழுத்துட்டீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா?
எங்க அந்த வெத்தலை பாக்கு போறாண்டாக்கா எடு.
ஏடா அந்த தேங்காய் பழத்தை? பழத்தை பிசைஞ்சிட்டாங்க.
கூடவே கொஞ்சம் சூடத்தை ஏத்தி கையில குடு, சாமி மலை ஏறட்டும். புதையல் எடுக்கிறாராம் புதையல்.
இப்ப நீங்க வாச வழியா போறீங்களா இல்ல வந்த வழியா போறீங்களா?
வந்த வழியா அனுப்புனா தான் நமக்கு புண்ணியம்.
அப்ப அந்த மம்பட்டியும் கடப்பாறை ஏடு.
என்னடா?
எங்க அப்பா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. பேச்சு மூச்சே இல்ல, சீக்கிரம் வாங்க.
அப்படியா? நீ முதல்ல போய்கிட்டே இரு, நாங்க சாமியை கும்பிட்டு ஓடியாரோம்.
அடியே, உண்மையிலேயே முதலில் இப்பதாண்டி கிடைக்க போகுது. வாங்கடி.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, எங்க அப்பாவை காப்பாத்து. அவரை தவிர எனக்கு வேற யாரும் இல்ல. எங்க அம்மாவை நான் கண்ணால கூட பார்த்ததில்ல. அவர் என்கிட்டயே இருக்கட்டும் பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரப்பா, சீக்கிரமா எங்க மாமனை மேல கூட்டிட்டு போயிரு. அப்புறம் இந்த சொத்து பத்தெல்லாம் நான் அனுபவிக்கிறதுக்கு நல்ல வழியை காட்டு.
பிள்ளையாரப்பா, அவ்வளவு சொத்து எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு செலவானாலும் சரி, பேந்து போன இந்த காரையெல்லாம் சரிப்படுத்தி உன்னையே மாத்திட்டு
இவனை தூக்கி உட்கார வச்சிடறோம்.
சும்மா இருங்க, வேற ஒரு லட்சணமான பிள்ளையாரா கொண்டாந்து வச்சிடறோம்.
சரி வாடி வாடி.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, பேந்து போன காரம் என்ன? இந்த மரம் உயரத்துக்கு ஒரு கோபுரமே கட்டுவேன். பெரியவரை கொண்டு வர்றதோட என் பங்காளி இந்த கூடத்தேவன் குடும்பத்தையும் கொண்டோட கொண்டு போனா அது போதும் எனக்கு. அவங்க உன்னையே மாத்திரம்னாங்க, ஆனா நான் மாத்த மாட்டேன். நீ பயப்படாத. வர்றப்பா பிள்ளையாரப்பா, பதவி எப்படி என் கை கிடைக்கிறப்பா?
ஐயோ,
நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? திடீர்னு நீங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்களாமே மாமா.
பிள்ளையார்கிட்ட மாத்தி மாத்தி வேண்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறோம். ஒண்ணும் கவலைப்படாதீங்க, பிள்ளையார் நம்மளை கைவிட மாட்டாரு.
எனக்கு ஒண்ணு இல்ல, நல்லா தான் இருக்கேன். சர்க்கரையும் ரத்த அழுத்தமும் அதிகமாச்சுன்னா இப்படி ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. மருந்து மாத்திரைகள் ஒழுங்கா சாப்பிட்டு இருந்தேன்னா இப்படி எதுவும் ஆயிருக்காது. அவ்வளவுதான், தைரியமா இருங்க.
இருக்கும். நீங்க ஒரே அடியா பாருங்க மாமா.
நாங்க நம்புறது பிள்ளையாரத்தான். என்னங்க, பிள்ளையார் நம்மளை ஏமாத்திடுவாரா? இனிமே இவர் எப்ப சாகிறது, எப்ப சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வர்றது?
ஆள் படுத்திருக்கிறாருன்னு ஊர் பூராவும் தெரியும். இதுதான் சமயம். என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா இப்பதான் புள்ளி வைக்க போறேன். ஏய் பட்ட சோம்பு, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு செனமாட்டை நீ கண்ணு போட வைக்கிற.
சினமாட்ட நான் கண்ணு கூட வைக்கிறதா?
வைக்கிற. தீம்பால நீ பீச்சுற, சர்க்கரைய போட்டு காய்ச்சற.
சீம்பால் எதுக்கு?
சீம்பாலு நான் மாமாவுக்கு ரொம்ப உசுறு.
அப்படியா? ஏலக்காய் போட்டு காய்ச்சிட்டா?
பொடி பைத்தியக்காரி, அரளி கொட்டைய போட்டு காய்ச்சி அடுத்த நிமிஷமே ஆள் காலி.
பெரியவருக்கு பிடிச்சது சீம்பாடு, இவங்களுக்கு பிடிச்சது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமே. அப்பதான் எதிர்காலத்துல நான் இவங்களுக்கு அரளி கொட்டை அரைக்க முடியும்.
ஏண்டி அறிவு கட்ட முண்டம், அவருக்கு சக்கரை வியாதின்னு தெரியுமில்ல, அப்புறம் சீம்பாலோட வந்து நிக்கிற?
அவங்களுக்கு கொடுக்காம நம்மளா எதுவும் சாப்பிட்டு இருக்கோமா?
இல்ல,
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமேனு பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
வாஸ்தவம் தான். அவருக்கு வந்திருக்கிற வியாதி என்ன? இனிப்பு சாப்பிடலாமா?
குடுக்க கூடாதுதான்.
கூட தேவா,
மாமா
ஆயுசு முடிஞ்சாதான் சாவு வரும்.
அப்படிங்கிறீங்களா மாமா?
ஆசையா பிரியத்தோட கொடுக்கறத சாப்பிடறதுனால சாவு வராதுப்பா.
கொஞ்சம் சாப்பிடுறீங்களா மாமா? கொண்டா. அடியே, ஒரு சின்ன துண்டா குடு.
நீயே குடு, நீயே குடு.
நீ குடு மாமா, எடுத்து சாப்பிடுங்க மாமா. சீக்கிரம் அனுப்புடி, கான்வென்ட்டுக்கு நேரமாச்சு.
மாமா, நானும் ராணி கூட கான்வென்ட் போய் படிக்க போறேன்.
கான்வென்ட்டுக்கு நீ எதுக்கியா போகணும்? கான்வென்ட்டே உன்னை தேடி வந்திருக்குது. இங்க பாரு, உனக்காகத்தான் வாத்தியார் வந்திருக்காரு.
இல்ல, நான் டவுனுக்கு போய் தான் படிப்பேன்.
சொன்ன கேளியா, என்ன மாதிரி உள்ள ஏழபாளையங்க வீட்டு பிள்ளைங்க தான் பஸ் ஏறி ஊரு விட்டு ஊரு போய் படிக்கணும். நீ யாரு? கோடீஸ்வர வீட்டு புள்ள. நீ பள்ளிக்கூடத்தை தேடி போக கூடாதியா? பள்ளிக்கூடம் தான் உன்னை தேடி வரணும். அங்க பாரு, பள்ளிக்கூடமே உன்னை தேடி வந்திருக்கு. போ, சீக்கிரம் அனுப்புடி.
Ready ready.
பட்ட சோம்பு இவளை அழைச்சிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டுரு.
ஐயா, அதுதானே என் வேலை.
என்னடா வர வர ஊருக்குள்ள மரியாதை ரொம்ப குறையுது.
மரியாதையெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க,
காசு கொடுத்தாலும் வாங்கணுமேடா.
அது ரொம்ப செலவாகுமே.
அப்ப வேண்டாம், நம்ம கேட்டு அவன் கையெடுத்து பதிலுக்கு நம்ம கையெடுத்து இதெல்லாம் தொந்தரவு புடிச்ச வேலை. போட. டேய் நில்றா, என்னடா நேரா போற?
பெரியவர் எப்பவும் நேரம் போக சொல்லுவாரு.
அதனாலதான் அவர் உலகத்தை விட்டு சீக்கிரமா போயிட்டார். அப்ப அவரு பெரியவரு, இப்ப யாருடா?
நீங்க தான்.
உருளா
நீ வர எங்களோட.
பார், நாய் கூட அவ வீட்டுக்குன்னு அவசரமா அவுத்துட்டு ஓடுது. டேய், இது வரைக்கும் நான் ஒத்தையடி பாதைன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். புடவையடி பாதை இப்பதான் நான் நேர்ல பாக்குறேன்.
பாப்பா, அம்மாவுக்கு மொத்தம் எத்தனை புடவை?
99 புடவை.
இங்கே இருந்து
99.
இங்கேயும் 99னா அப்ப உள்ள
என்னடா அது இங்கேயும் கடை இல்லைன்னு இருக்கு.
ஏற்கனவே கடன் கடன் சொல்லிருக்கீங்களா?
சீ, வாய மூடு. எங்க மாமா உயிரோடு இருக்க வரைக்கும் இதுக்கெல்லாம் எங்கடா விட்டான்?
விட்டுருந்தா தான் அப்பவே ஆடி இருப்பீங்களே.
பல்ல மூடு.
சரி, கதவை தட்டுங்க.
என்னடா கை மட்டும் வெளி வருது?
ஒரு 5 பத்த வைங்க.
5.
ஓடு திருப்பி பாருங்க.
திருப்பி தான் பாருங்களேன்.
விலைவாசி உயர்வு என்னடா அது?
எல்லாம் 5 மடங்கு ஏறி போச்சுங்களே.
இது கூடவா?
எல்லாத்துக்கும் தான்.
என்னன்ற?
ஒரு 50 வைங்க.
50?
இதுக்கு போய் கஞ்சத்தனம் பண்ணிக்கிட்டு நீங்க வைக்கிறீங்களா இல்ல நான் வைக்கவா?
நானே வச்சிடறேன்.
வைங்க.
உன்னை எல்லாம் நம்பி ஒரு இடத்துக்கு கூட்டி வர முடியாது.
ஒண்ணுங்க.
பொண்ணு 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 பொண்ணு. ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு அளவுக்கு தான் செல்லம் கொடுக்கலாம். ஒரேடியா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுன.
ஆமா, நான் தான் தலையில தூக்கி வச்சு டிங்கு டிங்குன்னு ஆடுறேன். உனக்கு மட்டும்தான் அக்கறை, என் பொண்ணு மேல எனக்கு அக்கறை இல்லையா? ஆளை விட்டு கண்டி தேடுறதுக்கு.
காலையில இருந்து பொண்ணை தேடுறேன் பொண்ணை தேடுறேன்னு ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்க.
இப்ப சரியா?
நல்ல குரங்கு ஆடுற மாதிரி இருக்கு.
இங்க பார், கையை நீண்டது காது முக்கல பிஞ்சு போயிடுறான்.
பிச்சுட்டாலும் ஒரு வயசு வந்த பொண்ணுக்கு ஒரு ராத்திரிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நில்லடி நில்லடிங்கிற. ஒரு பொண்ணு காலையில வீட்டை விட்டு போனா தப்பா நினைக்க மாட்டாங்கடி. காலையில வீட்டுக்கு வந்தா தான் தப்பா நினைப்பாங்க. ராத்திரி பூரா எங்கடி தங்கியிருந்த?
இல்லப்பா, பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சு, மழை ரொம்ப வந்துருச்சு, அதனாலதான் நான் ப்ரொஃபசர் வீட்லயே தங்கிட்டேன்.
ஆமாமா, நம்ம ஊர் பஸ்ஸும் மழையும் எப்பவுமே அப்படித்தான். நினைச்சா வரும், நினைச்சா நிக்கி. ரொம்ப நனைஞ்சிருப்பு கண்ணு, போய் தலையை காய வைமா.
அடி ஆத்தி, நனைஞ்சா என்ன உன் பொண்ணு கரைஞ்சா போயிடுவா?
காயறதுக்கு அவன் என்ன களிமண்ணாடி? ஜலதோஷம் பிடிச்சிட்டா என்ன பண்றது?
தலதோஷம் புடிக்குது. என் பையன் விருப்பப்பட்டா அவன் பொண்ணை கட்டி கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு அவங்க அப்பன்.
ஆமா,
அவளை கட்டிக்கிறானா இல்லையான்னு கேட்டியா அந்த சுருட்ட பையல?
அவங்கிட்ட இருந்து கேக்குறது. நான் புள்ளி வச்சா வச்சதுதான்.
மேனேஜர் வாங்க.
ஏயா, இந்த மில்ல காவல் காக்கிறதுக்கு ஒரு நாய் போறாதா? 4-5 நாயை கட்டி வச்சு கொலைக்கு விட்டு கஞ்சி ஊத்துறியா?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், உள்ள வந்து பாருங்க.
போடா.
4-5 நாளாவே ஒரு மாதிரியா இருந்தானுங்க. நான் ஏதாச்சும் வேலை சொன்னா பல்ல காட்டுறானுங்க, நாக்க நீட்டுறானுங்க. அப்புறம் தாங்க தெரிஞ்சது உங்களை நாய் கடிச்சிருக்குன்னு.
சரி, நீ போயா. என்னடா இப்படி ஆயிட்டானுங்க? ஏற்கனவே உன் வாய் உண்டியல் மாதிரி இருக்கு, 2 பல்லு வேற கோரம், மீச வேற தொங்கிட்டு இருக்கு. இதில் நீ வேற என்ன பயமுறுத்துறியா?
அது இல்லைங்க, சுருட்ட பையனை சாகடிக்கிறப்ப அவன் நாய் இங்க கடிச்சிச்சுல, அதுதான் இப்படி ஆயிட்டாங்க. நான் போய் டாக்டரை கூட்டி வந்துட்டுமா?
மடையா, சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிரு. சுடுகாட்டுல ரெடியா 3 குழி தோண்டி வச்சிரு. அந்த சுருட்ட பய சாகரப்ப எனக்கு சாபம் கொடுத்தானடா, நான் சாகர வரைக்கும் நிம்மதியா இருக்க மாட்டேன்னு. சாட்சியா இருந்த அத்தனை பேரு இப்ப நாயா கொலைச்சு சாக போறானுங்க.
இந்த பனங்கா மண்டை நீ நாய் கடிச்சிருந்தா சாட்சியே இல்லாம போயிருக்குமே.
இந்த ஆளை நாய் கடிச்சிருந்தா நாம ஆட்சிக்கு வந்திருக்கலாம். நினைக்கிறத தவிர துணிச்சல் வர மாட்டேங்குதே.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தப்பு. அந்த துணிச்சல் எல்லாம் உனக்கு வராது.
ஐயோ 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 ஐயோ.
நாக்கெல்லாம் வறண்டு போச்சே. அப்பா அப்பா. என்ன மிளகாயா காயா பழமா? மிளகாதான். மிளகாதான், மிளகாதான். இப்ப எதையாவது சுருக்குன்னு கடிக்கணுமே. இத கடிச்சா சுருக்குன்னு இருக்குது.
என்னது மிளகாய் திங்கிறா?
ஆய் ஏண்டா மறுபடியும் புருஷன் மாதிரி வந்திருக்கிறியா?
உன் புருஷ மாதிரி வந்திருக்கிறனா? நான் இல்லாத போது எவன்டி வந்தான்?
அப்ப மாதிரி நான் பயப்படுவேன் நினைக்காத. இப்ப நான் ரொம்ப தைரியமா இருக்கேன். நீ சுருட்ட தானே?
ஏய், சுருட்டையும் இல்ல பழட்டையும் இல்ல, நான் உன் புருஷன்டி.
புருஷனா? எங்க? ஆமா புருஷன் தான். புருஷா,
நான் மறைச்சு வச்சிருந்த பிராந்தியை நீ குடிச்சிட்டியா?
நீ வச்சிருக்கிறத நான் ஏன் குடிக்கிறேன்? நான் வாங்கிட்டு வந்து குடிச்சேன்.
வாங்கிட்டு வந்து குடிச்சியா?
சுருட்ட பைய வாங்கிட்டு வா சொல்லி குடிச்சான். அவன் குடிச்ச மீதிய நான் குடிச்சேன்.
ஏய், என்னடி சுருட்ட சுருட்டேங்கிற? செத்து போனவன் எப்படி வருவான்?
வந்தானே பேயாத்தான் வந்தானே. நீ செத்து போன நாயா வருவியா பேயா வருவியா?
நீ எப்படியெல்லாம் பிரியப்படுவ அப்படியெல்லாம் வருவ.
ஐ நல்லாலே.
சும்மாரி. இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. என்ன குடிச்சிட்டு வளர்றியா?
ஐயோ அடே சுருட்ட பயல்ல வந்ததுதான் வந்த. இந்த முண்டை இருக்கும்போது வந்திருக்க கூடாது. நம்ப மாட்டேங்கிற. இப்படித்தான் அவன் என்ன அடிச்சான். நான் அடி பேய் அடின்னு சொல்லுவாங்களா, அந்த அடி அடங்கப்பா.
ஏய், நீ குடிச்சிட்டு தடுமாறனால உன்னை சும்மா விடுறேன்.
அப்பா
இல்ல தூக்கி போட்டு நெஞ்சிலேறி ஒரே மிதி மிதிச்சிருவேன். அவன் செத்த நாள்ல இருந்து அதே ஞாபகமா இருக்க. அதான் அவன் உன் கண்ணுக்கெல்லாம் அப்படி தெரிறான். பேயாவது பிசாசாவது. போடி உள்ள. ஏய், வீடு இந்த பக்கம் இருக்கடி.
கூட்டிக்கிட்டு பா.
அம்மா, என்னங்க என்னங்க என்னங்க, ஏன் அலறீங்க?
அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஐயோ அப்பா, அமுக்கிறதா? யார? என்னங்க வந்துட்டானா?
சுருட்ட பய பேயா வந்து அமுக்கிட்டான். அமுக்கி கிக்கி அமுக்கி கிக்கி.
ஐயோ, சுருட்ட பேயா வந்து அமுக்கி கிக்கி கிச்சி அமுக்குனானா? இப்போ அது நான் சொல்றத நம்புறீங்களா?
சும்மா இருங்கம்மா. இந்த 20th செஞ்சுரியில போய் பேய் பிசாசுன்னு பேசாம இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குங்கப்பா.
படுத்துக்கிறீங்களா?
ஐயோ, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கே உட்காருங்க.
ஐயோ,
அம்மாடி
இங்கதான்ப்பா இருக்கேன்.
இருந்தா சரிதான், உட்காரு.
இங்கதாங்க இருக்கா.
இடத்துல உட்கார்ற. தள்ளி உட்காரு.
தும்மல் வச்சு தும்முனே.
இனிமே தும்மலாம் தும்ம கூடாது.
ராத்திரில என்னடா தும்மலு?
அதான் நான் பகல்ல தும்மிக்கடா. கழுவாயே, அவன் அந்த கருப்பு துணி எடுக்க சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கருப்பு துணிய? ஐயோ மூடிக்கடா, அதை விட பயமா இருக்குடா. ஐயோ
கழுவாயே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு பாட்டு பாடு, நான் பொழுது ஓட்டிக்கிறேன்.
நான் பாடினா நீ கூட பாடுறியா? நான் பாடணுமா?
எட்டு வச்சிருவேன். நாயே, இந்த ஒண்ணு தானே வேண்டாங்கிறது, நீ பாடுமா.